ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவ் போட்டு தொண்டை கட்டிக்கிருச்சு. Welcome to Dharun Sunthar kitchen. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தாங்க நான் பேச போகிறேன். அது வந்து என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா யூடியூபர்ஸ்க்காக. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் யாராவது யூடியூபர்ஸ் இருந்தீங்கன்னா அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. உங்கள் சேனல் ஃப்ரீஸாக இருக்கா, அதுக்கு என்ன காரணம்? இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமலும் இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், சரிங்களா? உங்கள் சேனல் ஃப்ரீஸ் ஆனதுக்கு முதல் காரணம் உங்கள் சேனல் மானிட்டேஷன் ஆயினதாக இருக்கணும். ரெண்டாவது, நீங்கள் கண்டென்ட் மாற்றி மாற்றி போட்டாலும் உங்கள் சேனல் ஃப்ரீஸ் ஆயிரும், சரிங்களா? ஃபஸ்ட்டு கண்டென்ட்டு மாற்றி மாற்றி போடாதீங்க. ரெண்டாவது, மானிட்டேஷன் ஆனதுக்கப்புறமா ஏதாவது செட்டிங்ஸில் போய் அதை இதை நோண்டி நோண்டி வைக்காதீங்க, சரிங்களா? எனக்கு தெரிஞ்சவங்க வந்து வியூஸே போக மாட்டேக்கி என்ன செய்யலான்னு கேட்டாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அதுதான் ஃபஸ்ட்டு. இப்போ கிச்சன் சம்மந்தமாக ஏதாவது போடுறீங்க, சமையல் இல்லைன்னா விலாக் இந்த மாதிரி போடுறீங்கன்னா, என்ன நீங்கள் சேனல் ஆரம்பிக்கும்போது போட்டிங்களோ, அதுவும் இல்லைன்னா உங்கள் சேனலில் பாப்புலர் வீடியோ எந்த கண்டென்ட்டாக இருக்கோ அந்த கண்டென்ட் ரிலேட்டடாகவே தாங்க வீடியோ போடணும். அப்போ தான் வியூஸ் போகும், இல்லைன்னா போகாது. மானிட்டேஷன் ஆன பிறகு க்ரோம் ப்ரௌசரில் போய் எந்த செட்டிங்ஸையும் மாற்றிடாதீங்க தேவையில்லாமல். நீங்கள் வந்து அடிக்கடி செட்டிங்ஸ் மாற்றிக்கிட்டே இருந்தீங்கனாலும் வியூஸ் போகாமல் ஃப்ரீஸ் ஆயிரும். அப்புறம் வந்து இப்போது ஷார்ட்ஸு தான் போகுது, வீடியோ போகலை, லைவ் போகலைன்னு நினச்சிங்கன்னா, அந்த ஷார்ட்ஸு எப்பயுமே ஷார்ட்ஸு தான் போகும்னு கிடையாது. ஷார்ட்ஸு போகி ஒரு குறிப்பிட்ட டயத்தில் ஸ்டாப் ஆயிரும். ஒரு குறிப்பிட்ட டயத்தில் வந்து ஸ்டாப் ஆயிரும், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து வீடியோ போக ஆரம்பிக்கும். வீடியோ கொஞ்ச நாள் போகும், அதுக்கப்புறம் அது ஸ்டாப் ஆயிரும். அதுக்கடுத்து லைவ் போக ஆரம்பிக்கும். இப்போ வந்து செட்டிங்ஸில் ஃபார் யூன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் க்ரோம் ப்ரௌசரில். நம்ம சிஜிடெக் அக்கா சொல்லியிருப்பாங்க, போய் பாருங்கள், சரிங்களா? இதில் வந்து ஷார்ட்ஸ் போகணுமா, லைவ் போகணுமா, இல்லைன்னா வீடியோ போகணுமான்னு 3 ஆப்ஷன் இருக்கும். இதில் நீங்கள் மூணையுமே ஓகே பண்ணி வச்சுருந்தீங்கன்னா ஒன்று ஒன்றா போகும். இப்போ எனக்கு ஒரு ஷார்ட்ஸ் வந்து ஒரு வாரம் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஷார்ட்ஸ் வந்து போய் முடிச்சிருச்சு. இப்போ வந்து அடுத்ததாக லைவ் போகுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த லைவ் வந்து ஒரு வாரம் நல்லா போகும். இந்த லைவ் போய் முடித்ததுக்கப்புறமா லென்த் வீடியோ வந்து போக ஆரம்பிக்கும், சரிங்களா? லென்த் வீடியோ போனதுக்கப்புறமா மறுபடியும் ஷார்ட்ஸ் போகும்.
யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நமக்கு மூணுமே ரெக்கமெண்ட் பண்ணணும்னு நினச்சோம்னா பண்ணாது, ஒன்று ஒன்றா தான் பண்ணும். சரிங்களா? பொறுத்திருந்து வீடியோ போடுங்க. ரொம்ப டென்ஷன் ஆகாமல் ஃப்ரீயாக ரிலாக்ஸாக வீடியோ போடுங்க. அப்புறம் வந்து மானிட்டேஷன் ஆன பிறகு நம்ம கையை வச்சுக்கிட்டு சும்மா இருந்தாலே போதுங்க. சரிங்களா? செட்டிங்ஸில் ஏதாவது ஒன்று மாறினாலும் அப்படியே வீவ்ஸ் ட்ராப் ஆயிரும், டாலர் இன்க்ரீஸ் ஆகாது. ஸோ நம்ம இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு உழைச்சி ஏதாவது நம்ம ஒரு செட்டிங்ஸை மாற்றிட்டோன்னா ஃபுல்லாமே வேஸ்ட் ஆயிரும். அதனால் தயவு செஞ்சு வியூஸ் போல் உங்கள் சேனல் ஃப்ரீஸ் ஆயிருச்சு, லைவு ஷார்ட்ஸு வீடியோ ஃப்ரீஸ் ஆயிடுச்சுன்னு வருத்தப்படாதீங்க. போகும். ஒரு வாரம் ஷார்ட்ஸ், ஒரு வாரம் வீடியோ, ஒரு வாரம் வந்து லைவ், இந்த மாதிரி மாற்றி மாற்றி போகும். இப்போ உங்களுக்கு வீடியோ போகலை, லைவ் போகலைன்னா ஷார்ட்ஸ் இந்த மாதிரி போய்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். செக் பண்ணி பாருங்கள் உங்கள் சேனலில். சரிங்களா? வெயிட் பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து இன்னும் நிறைய டிப்ஸ் சொல்கிறேன், அது அடுத்தடுத்த வீடியோவில். ஏதாவது டிப்ஸ் வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுறது போடாது உங்கள் விருப்பம். நன்றி, வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. Tata, bye bye.